தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் கோவை மாவட்ட வள்ளுவர் குல மக்கள் அமைப்பு நடத்திய ஒற்றுமை திருவிழா கோவை தடாகம் சாலை சுண்டபாளையம் சாலையில் அமைந்துள்ள சக்திமுத்து மாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் கோவை மாவட்ட வள்ளுவர் குல மக்கள் இணைந்து நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் தினம் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் ஜோதிடர் முருகானந்தம் வெள்ளியங்கிரி தலைமையில் சிறப்பு விருந்தினராக தமிழ் அமுதம் புலவர் புளியங்குளம் ஐயாசாமி கலந்து கொண்டனர். திருவள்ளுவர் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சபா கார்த்திகேயன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து பொங்கல் வைத்து திருவள்ளுவருக்கு படையலிட்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் அருண் கோபால் கூறியதாவது: வான் புகழ் கொண்ட ஐயன் திருவள்ளுவர் அவதரித்த நாள் இன்று எனவும், இதனை திருவள்ளுவர் தினமாக நாடு முழுவதும் கடைபிடித்து வருவதாகவும், இந்த நாளில் எங்களது அமைப்பு சார்பாக ஆண்டுதோறும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் பொங்கல் வைத்து ஐயன் திருவள்ளுவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து சாலையில் செல்லும் பொதுமக்களுக்கு இந்த நாளின் மகத்துவத்தை எடுத்து கூறி இனிப்புகள் வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்றும், கோவை காந்தி பார்க் பகுதியில் திருவள்ளுவர் சிலை அமைக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு திருக்குறள் புத்தகங்கள், கல்வி உதவி நல திட்டங்கள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கார்த்திகேயன், சிவக்குமார் செய்திருந்தனர். மேலும் நிர்வாகிகள் இளங்கோ, கிருஷ்ணகுமார், முத்தழகன், பிரஸ் முருகன், பிரஸ் ராஜன், ஜெயராஜ், தமிழரசு, ஸ்ரீராம், பாலன், வடிவேல், காமேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவருடைய பிறந்த தினமான இன்று திருவள்ளுவர் தினம் நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருவள்ளுவர் தின விழா இன்று கோவையிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இது நீங்க
திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் அருண்கோபால்.
எத்தனை?
விழாவானது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.